ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். 9 கேரட் கோல்டு பற்றின அப்டேட் தாங்க இது. நிறைய பேர் வந்து 9 கேரட் கோல்டு பற்றி நிறைய டவுட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம சேனலில் ரீசெண்டாக 9 கேரட் கோல்டு வந்து வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பற்றி நிறைய பேர் நான் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட டவுட்ஸுக்கு எல்லாம் நான் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த டவுட் எல்லாமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃப்யூச்சரில் நீங்கள் அதை வாங்கலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ 9 கேரட் கோல்டு பற்றின அப்டேட் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் வந்து மேஜராக கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து நான் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணலான்னு இருக்கேன், ஓகேங்களா? 9 கேரட் கோல்டுக்கு வேஸ்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9 கேரட் கோல்டுக்கு வேஸ்டேஜ் இல்லைங்க. அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் மட்டும் போடுறாங்க. அதாவது அதை வந்து ஆச்சாரி மேக் பண்ணுறாங்க இல்லையா, அதை தயார் பண்ணுறதுக்கான அந்த டிசைன்ஸை பொறுத்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து இருக்குது. அப்போ மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு அடுத்த கொஷின் வரும். ஒரு கிராமுக்கு இப்போதைக்கு 1000 ரூபாய் போடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு 4 கிராம் ஒரு கோல்டு வாங்குறீங்க, 4 கிராமில் ஒரு தோடு வாங்குறீங்க 9 கேரட்டில் அப்படின்னா 4 கிராமுக்கு 4000 ரூபாய் வரும் மேக்கிங் சார்ஜஸ். வேஸ்டேஜ் இல்லை, மேக்கிங் சார்ஜஸ் மட்டும். அதாவது அந்த ஆச்சாரி தயார் பண்ணுறாங்க இல்லையா, ரெடி பண்ணுறாங்கல்ல, அதுக்கான சார்ஜஸ் தான் மேக்கிங் சார்ஜஸ். ஸோ டிசைன்ஸை பொறுத்து இன்னும் போக போக அதிகமாக இருக்கும்னு கடையில் வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து எங்கே போயிட்டு அதை வந்து பார்த்தோம் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் இருக்கக்கூடிய எலைட் சரவணால தாங்க இந்த 9 கேரட் கோல்டு வந்து வாங்கியிருக்கோம். அதை பற்றின அப்டேட் தாங்க இது. வேஸ்டேஜ் இல்லை. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் இதுதான். மேக்கிங் சார்ஜஸ் மட்டும் இருக்குது. கருப்பாயிருமா? அவங்க சொல்லும் போதே ஒரு லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் மாதிரி ஒரு 10 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு போகிறீங்க, நாளைக்கு வந்து கலர் போச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் வந்து அதை மாற்றி தர மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் நம்ம ஒரு இன்னைக்கு வாங்கி நாளைக்கு கலர் போயிடுச்சுன்னா அவங்க பொறுப்பு ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் சொல்லியே தான் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து அவங்க வந்து அஷூரன்ஸ் கொடுக்கல, இது வந்து கருப்பாகாமல் இருக்கும், ஆனால் டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ண முடியாது. அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் வந்து அவங்க துணிஞ்சு அவங்க எடுத்திருக்காங்க. அந்த 9 கேரட்டு ஜுவல் வந்து விற்கிறதுக்கு அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 1 மந்த்துக்குள்ளே தான், 15 டேஸு 20 டேஸ்க்குள்ளே தான் வாங்கிட்டு போயிருக்காங்க ஆளுங்க. வாங்கிட்டு போயிட்டுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வரல அப்படின்னு கடையிலையும் சொல்கிறாங்க. அதனால இவங்கக்கிட்ட வந்து இவங்க நம்ம சொல்லாமல் எதையும் சேல் பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காக வெளிப்படையாக எல்லாமே சொல்கிறாங்க. கருப்பு ஆனாலும் ஆகலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? நம்ம வாங்கி ஒரு 15 டேஸ் ஆச்சு, ஆனால் இது வரைக்கும் எதுவும் கருப்பெல்லாம் ஆகலை. நான் ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 1 மந்த் 2 மந்த்து நான் வச்சுட்டு கூட உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேங்களா? அதனால் கருப்பாக ஆகுமா அப்படின்னா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ண முடியாது. அப்பப்போ அப்பப்போ வெளியில் போட்டு போகிற மாதிரி போட்டு போயிட்டு வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து அந்த அளவுக்கு நீ கருப்பாகாது. ஆனால் டெய்லி யூஸ்க்கு போட்டிங்கன்னா கருப்பாகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்டி இருக்கா? ஜிஎஸ்டி இருக்குது கண்டிப்பாக. 3% வந்து ஜிஎஸ்டி இருக்குது. நம்ம 916 வாங்கினா எப்படி ஜிஎஸ்டி போடுவாங்களோ அது மாதிரி இந்த 9 கேரட் கோல்டுக்கும் ஜிஎஸ்டி இருக்குது. 3% போடுறாங்க. ஓகேங்களா? அதில் வந்து ஜிஎஸ்டிலே ஒன்றரை ஒன்றையா, அதாவது நீங்கள் அந்த பில்லு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் 1.5 3% பிடிக்கிறாங்க. அதிலே 1.5% ரெண்டு ஜிஎஸ்டி ஆஃப் டைப்பில் இருக்குல்ல, அதில் வந்து 3% ஜிஎஸ்டி இருக்குது. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது இப்போ வந்து நம்ம வந்து அந்த கோல்டுக்கும் 916 கோல்டுக்கும் நம்ம வந்து அதில் பார்த்தா தாங்க தெரியும். அதாவது அதிலே வந்து 916 வாங்கினாலும் சரி, 9 கேரட்லையுமே வந்து இப்போ ஹால்மார்க்கு போட்டு தான் தர்றாங்க. ஓகேங்களா? ஹால்மார்க் HUIDன்னு கோடு போட்டு, அதாவது 9 கேரட்னே எழுதியிருக்கும் அதில். அதில் நீங்கள் பார்த்தா தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். வாங்கும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. 916 மாதிரியே தான் இருக்குது. ஓகேங்களா? வாங்கும்போது ஒரு சேஞ்சஸும் இல்லை. பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் கடையில் நல்லா லைட்டை போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் அங்கே வந்து பார்க்க முடியாது. ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்து பார்த்தாலும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியல, கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக 916 தங்கம் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் புதுசாக வாங்கின 9 கேரட் கோல்டும் இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து எந்த தங்கம் வாங்கினாலும் அதில் வந்து கோடெல்லாம் இருக்கா, 9 கேரட் போட்டிருக்காங்களா? இப்போ நம்ம 2-3 பீஸ் உள்ளது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜிமிக்கியே வாங்குறீங்க அப்படின்னா மேலே உள்ள தோடுல இருக்கா அப்படின்ற பாருங்க, அந்த கோடு இருக்கான்னு. அந்த தோடுக்கு பின்னாடி உள்ள அந்த திருகாணி அதுலேயும் மார்க் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹேங்கிங் இருக்குல்ல, அந்த ஜிமிக்கி ஆட்டம் இருக்குல்ல, அதுலேயுமே உள்ள மென்ஷன் பண்ணிக்காங்களான்றது பார்த்துக்கோங்க. அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, தனித்தனி பீஸுங்கும் போது ஃப்யூச்சரில் நம்ம விற்கிறதுக்கோ இல்லை ரீசேல் பண்ணி வேற எடுக்கிறதுக்கோ அதுக்கு வந்து யூஸாக இருக்கும் அந்த மார்க் வந்து. அதனால வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு சேம் தான். இப்போ ரீசேல் இருக்கா, ரீசேல் இருக்கா, இதாங்க முக்கியமான கொஷின்னு. இப்போ நீங்கள் வந்து கருப்பானா நாங்கள் சேஞ்சஸ் பண்ணி தர மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க செகண்ட் பாயிண்ட்ல. ஓகேங்களா? ரீசேல் இருக்கான்னு கேட்டால் இது என்னன்னா, நீங்கள் விற்றுக்கலாமா, நீங்கள் அடகு வச்சுக்கலாமான்னு கேட்டால் அது வந்து இப்போதைக்கு எந்த அப்ரூவலும் தரல. ஆனால் நீங்கள் இதை விற்றுக்கலாமா, ஃப்யூச்சரில் இதை விற்றுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 9 கேரட் கோல்டு கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவ் பண்ணும்போது இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய் கிராமுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு ரேட்டில் இதோட விலை பார்த்தீங்கன்னா 5000 ஒரு 500 கிட்ட தொட போகுது. 5000னே வச்சுக்கோங்களேன். 4000 நம்மளுக்கு சொல்லும்போது இப்போ இதோட ஆக்சுவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எனக்கு லாபம் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு 4 கிராம் வாங்குறேன்னா 4 கிராமுக்கு எனக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் ஒரு 4000 போடுவாங்க. அதாவது ஒரு கிராம் வந்து 5000னா மேக்கிங் சார்ஜஸ் ஒரு 4000ன்னு வச்சுக்கோங்க.
அப்போ 4000த்துக்கு நான் ஒரு 4 கிராம் வாங்குறேன். அப்போ வந்து 5 இன்ட்டு 4, ஓகேங்களா? 5000 இன்ட்டு 4 கிராம் 20,000. தங்கத்தோட விலை வந்து 20,000. அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ போடுறாங்க? 4000 ரூபாய், ஓகேங்களா? அந்த 4000 இப்போ எனக்கு வேஸ்ட்டு தானே அடுத்து நான் கொடுக்கும்போது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த 5000 நான் இன்னைக்கு வாங்கியிருக்கும் போது இந்த 5000 இருக்குது 9 கேரட் வந்து. இதே வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது இந்த 5000த்துக்கு வாங்க முடியாது நீங்கள் 9 கேரட் கோல்டு. ஃப்யூச்சரில் இன்னும் போக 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 விலை ஏற்றம் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ வந்து இந்த ரீசேல் வேல்யூவை நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்க, எனக்கு கருப்பாயிருச்சு, எனக்கு இது பிடிக்கல, நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் 5000த்துக்கு வாங்கினதை நீங்கள் ஒரு 8000த்துக்கு கொடுத்தா உங்களுக்கு லாபம் தானே. அப்போ வந்து இதுவும் லாபம் தான், என்னை பொறுத்த வரைக்கும் லாபம் தான், ஓகேங்களா? இப்போ நான் எனக்கு ரிப்பீட்டடாக கேட்ட இந்த கொஷின் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இன்னமும் இதை பற்றின உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 9 கேரட் கோல்டு வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா அவங்கவுங்க விருப்பம்தான். நான் என்ன கேட்டால் நான் வாங்கலான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு 4000த்துக்கு கொடுத்த சொன்ன ரேட்டு நம்மளுக்கு இப்போ 5000 ஆயிடுச்சு. இப்போ 5000 ஆனது வந்து ஃப்யூச்சரில் 8000 ஆகலாம். அப்படிங்கும்போது நம்ம இதை வந்து ரீசேல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அதிகபட்சம் வேஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா நம்மளுக்கு இந்த மேக்கிங் சார்ஜஸ் தான். மேக்கிங் சார்ஜஸ் போக போக இன்னுமே அதிகமாகும்னு இப்போவே கடையில் சொல்லிட்டாங்க. ஏன்னா டிசைன்ஸை பொறுத்து இன்னுமே உங்களுக்கு வந்து அதிகம் தான் ஆகும். அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க. இன்னமும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you. நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. நம்மளோட சேனலில் நிறையா யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போடலான்னு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. Thank you, thank you so much.